அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு என்ன தலைப்புல இருந்து கவிதை பார்க்க போறோம் அப்படின்னா, காதலி முறித்து விட்டால் காதல் முறியவில்லை என்ற தலைப்பிலிருந்து. என்னுள் காதலை மலரச் செய்தாய், பூ விதழ்களாய் உதிரத்தானா, தேன்கூடு கட்டியது நீ கல்லெறிந்து விளையாடத்தானா, முத்தெடுக்க உனக்குள் மூழ்கினேன், பாதியிலேயே மூச்சிறைக்க வைத்து விட்டாயே. கன்றுக்கு பால் ஊட்டுவதாய் பொய் சொல்லி காம்பினை விரைக்கச் செய்வது போல என்னை கட்டிவிட்டு சென்று விட்டாய். கன்றுக்கு பால் ஊட்டுவதாய் பொய் சொல்லி காம்பினை விரைக்கச் செய்வது போல என்னை கட்டிவிட்டு சென்று விட்டாய். வானம் சுருங்கி கடுகாகி போனது, என் பூமி சுருங்கி வடுவாகி போனது. ஏதும் இல்லாத ஓர் வெற்றிடமாயானேன் காதல் காற்றையெல்லாம் நீ உறிஞ்சி போனதால். என்னை பிரிந்து காதலை கொந்தளிக்க வைத்து விட்டாய். மகிழ்ச்சியாய் அல்ல, மனம் அலற துள்ளி குதிக்க வைத்து விட்டாய். வட்டமிடும் பருந்துக்கு இரையாவது எப்போதோ. எனக்கு கண்ணீர் ஓர் பொருட்டல்ல, அது கடல் போல சூழ்ந்து கிடக்கிறது. உன் ஞாபகங்கள் ஒரு பொருட்டல்ல, அது பேய்களா என்னை சுற்றி திரிகின்றன. நீ பிரிந்து கிடப்பது ஒரு பொருட்டல்ல, கடிகார முள்ளின் அச்சாணியை நீ என் இதயத்தில் குத்திச் சென்றதால். வழிப்பறி செய்யும் கொள்ளைக்காரர்கள் பயமுறுத்தித்தான் செல்வார்கள், நீயோ வெடுக்கென்று பிடுங்கிவிட்டாய் காதல் என்னுள் வேரூன்றும் பொழுதே. வாய் பேசிய மொழியும் இதழ் ஊட்டிய அமுதும் உடல் ஊட்டிய கணமும் இனி பழங்கால சின்னங்கள். வாய் பேசிய மொழியும் இதழ் ஊட்டிய அமுதும் உடல் ஊட்டிய கணமும் இனி பழங்கால சின்னங்கள். செதுக்கியவள் போய்விடுவாள், செதுக்கப்பட்டவன் தாங்கி நிற்க. நீ பிரிந்திருப்பது எனக்கு துன்பம் அல்ல, ஈட்டி மார்பில் பாய்ந்த பின் ரத்தம் கசியும் இடத்தில் கழுகுகள் கொத்தி தின்னும் ரணவேதனை எனக்கு. காதலே, உனக்கு நிழலொன்று இருக்கிறது, நினைவில் கொள். நன்றி.